வணக்கம். சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள் குறித்து ஈரோடு இலக்கிய ஆர்வலர் எம் கே ஜமால் முஹம்மது அவர்கள் இப்போது நம்மிடையே ஒரு சிறு கருத்துரை வழங்குவார்.
தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தாய் நாடு வாழ்க, தாரணி வாழ்க, இப்பிரபஞ்சமே வாழ்க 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 என வாழ்த்தி துவங்குகின்றோம். இக்காணொலியை காணும் கேட்கும் அனைவர் மீதும் இப்பிரபஞ்சத்தின் மேலான நல்வாழ்த்துக்கள் பரிபூரணமாக பொழியட்டும் என்று பிரார்த்தித்து சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்களை பதிவு செய்ய நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கிய ஆருயிர் இதய உறவாம் அருமை நண்பர், ஊடகவியலாளர், தகவல் களஞ்சியம், சமூக விருதாளர் ஆருயிர் தம்பி திப்பு சுல்தான், அகில உலக கொள்கை பரப்பு செயலாளர் அருமை தம்பி Muduvai Hidayath அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்து நம்முடைய வாழ்த்துக்களை வார்த்தைகளை துவங்குகின்றோம். விடிந்தால் சித்திரை, சித்திரை தமிழ் புத்தாண்டு சித்திரை பிறக்கட்டும், நம் சீர் வளம் பெருகட்டும். சித்திரை பிறக்கட்டும், நம் சீர்வளம் பெருகட்டும், அறியாமை நித்திரை களையட்டும், நம் அறியாமை நித்திரை களையட்டும், நாட்டில் நிம்மதி இருக்கட்டும். அறியாமை நித்திரை களையட்டும், நாட்டில் நிம்மதி இருக்கட்டும். எத்திக்கும் தமிழின் புகழ், எத்திக்கும் உலகின் எத்திக்கும் தமிழின் புகழ் இத்தரையில் சிறக்கட்டும். உலகின் எத்திக்கும் தமிழின் புகழ் இத்தரையில் சிறக்கட்டும். இனி நித்தமும் புத்தாண்டில் நம் நெஞ்சமெல்லாம் மகிழட்டும். சித்திரை பிறக்கட்டும், சீர் வளம் பெருகட்டும், பண்பேற்றம் மலரட்டும், பாரில் இன்பம் வளரட்டும். சதி செயல்கள் அழியட்டும், சாதிகள் ஒழியட்டும், சன்மார்க்கம் பரவட்டும், சம தர்மம் நிலவட்டும். விதிப்பயன் வெல்லட்டும், விதிப்பயன் செல்லட்டும், மதிப்பயன் வெல்லட்டும்.
விதிப்பயன் செல்லட்டும், மதிப்பயன் வெல்லட்டும். விளைச்சல் பெருகட்டும், உலகில் விளைச்சல் பெருகட்டும், வறுமை விலகட்டும், உலகில் வறுமை விலகட்டும். புதுமைகள் பூக்கட்டும், புத்துணர்வே சேர்க்கட்டும், புத்தாண்டில் நித்தமும் பூ உலகு மகிழட்டும், புத்தாண்டில் நித்தமும் பூ உலகு மகிழட்டும். மனித நலம் புனித வளம் மேன்மையுடன் தலைக்கட்டும், மனித வளம் புனித நலம் மேன்மையுடன் தலைக்கட்டும். மத மொழி இன ஒற்றுமை, மத மொழி இன ஒற்றுமை மாண்புற்றே செழிக்கட்டும், மத மொழி இன ஒற்றுமை மாண்புற்றே செழிக்கட்டும். இனிய கலை தொழில் கல்வி எல்லோரும் சமத்துவமாம் இறைஞானம் தவம் ஒழுக்கம் இணையில்லா நற்பண்பாடு நனி உயர்த்தும் நல்லெண்ணம் நல்வழி வளரட்டும், நல்வழி வளரட்டும். நானிலம் உய்யட்டும், நன்மையே உலகில் வளரட்டும் மலரட்டும் நிலவட்டும். இனி வரும் காலமெல்லாம் இறை உணர்வில் மிகுந்தே, இனி வரும் காலமெல்லாம் இறை உணர்வில் மிகுந்தே மனிதம் வாழட்டும் மானுடம் வெல்லட்டும். இனி வரும் காலமெல்லாம் இறை உணர்வில் மிகுந்தே மனிதம் வாழட்டும் மானுடம் வெல்லட்டும். சித்திரை பிறக்கட்டும், நாட்டில் சீர்வளம் பெருகட்டும். நம் அறியாமை நித்திரை களையட்டும், நாட்டில் நிம்மதி இருக்கட்டும். உலகின் எத்திக்கும் தமிழின் புகழ் இத்தரையில் சிறக்கட்டும், உலகின் எத்திக்கும் தமிழின் புகழ் இத்தரையில் சிறக்கட்டும். இனி நித்தமும் புத்தாண்டில் நம் நெஞ்சமெல்லாம் மகிழட்டும், இனி நித்தமும் புத்தாண்டில் நம் நெஞ்சமெல்லாம் மகிழட்டும் என்று நம் சித்திரை நல்வாழ்த்துக்களை கூறி இக்காணொலியை காணும் கேட்கும் அனைவர் மீதும் பரிபூரண பேரருள் பரிபூரணமாக பொழியட்டும் என்று பிரார்த்தித்து இந்த காணொலியை காணும் கேட்கும் அனைவருக்கும் அகிலம் போற்றும் நிறை செல்வம், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள், நிரம்பிய எல்லாம் வல்ல இறைவனின் பரிபூரண பேரருள், நிறைவான இப்பிரபஞ்சத்தில் என்றென்றும் நிலையான நட்புகள் எல்லாம் நிரம்பப் பெற்று அனைவரும் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் செல்வ செழிப்போடும் எப்பொழுதும் சந்தோஷம் முழு மன நிறைவோடும் இப்பிரபஞ்சம் வல்லவரை நிறைந்த ஆரோக்கியத்துடனும் நீடித்த ஆயுளுடனும் நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க என்று அணுவணுவாய் வாழ்த்தி நம் சித்திரை நல்வாழ்த்துக்களை இந்த பூ பூவுலகில் வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வளம் பெருக வாழ்த்துகிறோம். இத்தகு அரிய வாய்ப்பினுக்கு நமக்கு வாய்ப்பளித்த ஆருயிர் இதய உறவாம் அருமை தம்பி Muduvai Hidayath அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி நம் சித்திரை நல்வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றோம். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.